நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. ஆப்ரேசன் சவுத்- மோடி அவர்களுடைய மெகா பிளானு. மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் தொடங்குனதிலிருந்து தமிழகத்தை குறிவைத்து கொண்டு இருக்கின்றாருங்க. மோடி ஆட்சி கட்டில் ஏறி 10 ஆண்டு காலம் ஆகுதுங்க. இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரே மாநிலத்துக்கு 3 நாள் டைம் ஒதுக்கி கொடுத்தது இப்போதாங்க முதல் முறை. அவருடைய சொந்த மாநிலம் குஜராத், அந்த இடத்துல கூட 3 நாள் ஒதுக்கி அங்க இருக்கின்ற அரசு விழாக்களில் கலந்துக்கிட்டாரா என்று பார்க்கின்ற போது அப்படி தெரியலிங்க. இரண்டாவதாக அவருடைய சொந்த தொகுதி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி, அங்க ஒரு 3 நாள் நிகழ்வுல கலந்து கொண்டாரா என்று பார்க்கின்ற போது அப்படி கிடையாதுங்க. ஏங்க உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துல கூட 3 நாள் கலந்து கொள்ள போறது இல்லைங்க. ஆனா தமிழகத்துல பாருங்க, 3 நாள் கோயில் கோயிலா போய் சாமி கும்பிடுறாருங்க. ஒரு பெரிய திட்டம் இல்லை என்றால் எதற்காக இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே திருச்சிக்கு வரணும்? ஒரு 15 நாள் இடைவெளியில 3 நாள் தமிழகத்தில் வந்து ஏன் தங்கணும்?
உங்க ஊருக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்திருக்கிறாங்க, நேற்று இரவு தங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு பிரதமர் அவர்கள் இந்தியாவுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துல ஒரு பிரதமர் அவர்கள் ஒரு இரவு தங்குவது என்பது அரிதான ஒரு நிகழ்வு, மிக அரிதான ஒரு நிகழ்வு. சுதந்திரத்திற்கு பிறகு நீங்க பார்த்ததில்லை. அதுவும் குறிப்பாக ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து ராமநாத சுவாமி கோயிலுக்கு முதல் பிரதமராக நம்முடைய மோடி ஐயா வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த புண்ணிய மண்ணுல தினமும் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் இந்தியா முழுவதும் வர்றாங்க. இந்த மண்ணுல பிரதமர் அவர்கள் ஒரு இரவு இங்கே தங்கி அவருடைய தியானத்தை இங்கே செய்து, நேற்று பார்த்தோம் நம்முடைய புனித கடல்ல நீராடி, அதன் பிறகு 22 தீர்த்த கடல்ல நீராடி, அதன் பிறகு ராமேஸ்வரம் கோவில்ல நம்முடைய சிவபெருமானை தரிசித்து விட்டு, அதன் பிறகு கோயில்ல வந்து 6-7 மொழியில ராமாயணத்தை வேறு வேறு மொழியில பிரதமர் அவர்கள் கேட்டு, அதன் பிறகு பஜனையில பிரதமர் அவர்கள் ஈடுபட்டு, அதன் பிறகு பிரதமர் அவர்கள் தன்னுடைய வேள்விக்காக வெளியே ராமகிருஷ்ணா மடம் அங்கெல்லாம் போயிட்டு போனாங்க. நேற்று முழுவதுமே ஸ்ரீரங்கத்திலிருந்து நம்முடைய ராமநாத சுவாமி கோயில் வரைக்கும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பிரதமர் அவர்கள் நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறாங்க. இந்த மண் என்பது ஆன்மீகவாதிகளுடைய மண் என்கின்ற நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறாங்க.
இல்ல ராமரை பொறுத்த வரைக்கும் சீதையை மீட்பதற்காக ராமேஸ்வர கடல்ல பாலம் அமைத்து போனாரு. அதனால ராமேஸ்வர கடலில் இருக்கின்ற நீர் பொறுத்த வரைக்கும் தீர்த்தம், புனித தீர்த்தம் என்ற அடிப்படையில் அந்த தீர்த்தத்தை அவரே கொண்டு சென்று கருவறைக்குள் இருக்கக்கூடிய குழந்தை ராமருக்கு பூஜை பண்ண போறாரு. யாரு பூஜை பண்ண போறாங்களோ அவங்க கையாலே தீர்த்தம் எடுக்க வேண்டும் என்பதற்காக இங்க 3 நாள் தங்கி இருக்கின்றாரா? எல்லாவற்றையும் யோசித்து பார்க்கின்ற போது அரசியல் விமர்சகர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எந்த மாநிலத்தை பாஜக குறிவைத்ததோ இல்லையோ தமிழகத்தை ஆழமாக குறிவைத்திருக்கிறது. எந்த ஒரு மக்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தை விரைவாக ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் எடுத்து சொன்னா ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்கிறாக இருக்கிறாங்க.
அதனால தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பான்மை இந்து மக்களுடைய இந்து உணர்வை தட்டி எழுப்பும் விதமாகத்தான் இன்றைக்கு நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் கோயில் கோயிலா போய் சாமி தரிசனம் பண்ணுகின்றாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இருப்பது போன்ற பெரிய பெரிய கோயில்கள், வானுயர்ந்த கோபுரங்கள் எங்கேயும் கிடையாது. தமிழகம் ஆன்மீக பூமி. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை மழுங்கடித்து விட்டு அவங்கள திராவிட அரசியலுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக மாபெரும் ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் இந்து உணர்வை தட்டி எழுப்பும் விதமாக, பழையபடி ஆன்மீகத்தை கட்டமைக்கும் விதமாக நிறைய நாள் இங்க டூர் அடிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்து வாக்கு வங்கியானது உருவாகும். அதனால மீண்டும் ஒரு இந்து வாக்கு வங்கியை கட்டமைப்பதற்காக, இந்து உணர்வை தட்டி எழுப்புவதற்காகத்தான் மோடி அவர்கள் ஆத்மாத்மா வந்து பாத்தீங்கன்னா இந்து மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய, அதிகமாக போகக்கூடிய கோயிலுக்கெல்லாம் ட்ரிப் அடிக்கிறாரு. அதுவும் இல்லாம சென்ற 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாநிலங்கள்ல பாஜக தான் அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்றது. ஒரு சிங்கிள் பார்ட்டி அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்றதுன்னா அது பாஜக தான். ஒட்டுமொத்தமாக 29 தொகுதிகளை தென் மாநிலங்கள்ல அள்ளியது. அது காங்கிரசும் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பெருமையுடன் தனி கட்சியாக அதிக தொகுதிகளை அள்ளல. அது திமுக இருக்கலாம், எந்த ஒரு மாநில கட்சியோ தேசிய கட்சியோ வந்து பாத்தீங்கன்னா பாஜக அல்லாத அளவுக்கு தென் மாநிலங்கள்ல பாஜக தான் அதிக தொகுதிகளை அள்ளியது. அதனால 2019 அப்படி என்றால் இப்போ தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலையானது அண்ணாமலையாலும் மோடி அவர்களுடைய ஆன்மீக அரசியலினாலும் அதனை தாண்டி தமிழர், தமிழ், தமிழ் மாநிலம் இந்த மூன்றையும் எங்கு பார்த்தாலும் மோடி அவர்கள் முன்னிறுத்தி பேசுவதனாலும் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மாற்றத்தை உண்டாக்கலாம். அதனால தென் மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்திருக்குது 5 மாநில தேர்தலில். கடந்த முறை ஒரு எம்பி தான் ஜெயிச்சாங்க. ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட 14% அளவுக்கு வாக்குகளை வாங்கி இருப்பதனாலும் தெலுங்கானாவில் குறிப்பிட்ட அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருப்பதனாலும் அதுலேயும் தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கை கொடுத்தா சென்ற 2019 விட இந்த முறை கூடுதலாக தொகுதிகளை வெல்லலாம் என்பதனாலும் அதனை தாண்டி கேரளா, ஆந்திராவில் பாஜக வலுவாக கால் ஊன்ற வேண்டும் என்றால் மோடியை பொறுத்த வரைக்கும் குஜராத் வதோதரா, உத்தரப்பிரதேசம் வாரணாசி போன்ற தொகுதிகளில் நிற்காம ராகுல் காந்திக்கு தில் இருக்குது, தென் மாநிலங்களில் நின்று வெற்றி பெறுவதற்கான துணிச்சல் இருக்கிற போது 10 ஆண்டு காலம் மோடி தலைமையில் ஆட்சி ஆண்ட பிறகும் தென் மாநிலத்தில் அவரால் நின்று வெற்றி பெற முடியாதா என்ற சந்தேகத்தை உடைக்கும் விதமாக இப்போ தமிழகத்தில் அவர் போட்டி போட போறாரு. அப்படி தமிழகத்தில் போட்டி போடுவதனால தென் மாநிலங்களை முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வீறு கொண்டு எழும். அதாவது எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் தென் மாநிலம் என்றாலே காங்கிரஸுக்கும் மாநில கட்சிக்குமான இடம், பாஜக இடமில்லை என்ற நிலையை அப்படியே விட்டுட்டு போறது.
நம்ம அத்வானியை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சி ஆள முடியும், பாஜகவாலையும் ஆட்சியை பிடிக்க முடியும் என்று நிரூபிக்க மாதிரி தென் மாநிலத்தில் மோடி அவர்களாலும் பாஜக வளர்க்க முடியும், பாஜக வெற்றி பெற முடியும், ஏன் மோடி அவர்களாலே நின்று வெற்றி பெற முடியும் என்ற சாதனையை காட்டிட்டு போனோம். இதற்கு பிறகு 2029 தேர்தல் நடைபெற போது அந்த தேர்தலில் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வேட்பாளராக இருக்க மாட்டார். அதனால அவர் இருக்கின்ற பொழுது சில சாதனைகளை செஞ்சுட்டு போனோம் அப்படின்னு மோடி நினைக்கிறாரு. அந்த சாதனை பட்டியல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று, RSS நூற்றாண்டு விழா வருகிறது அடுத்த ஆண்டு. அந்த தருணத்தில் பாஜக ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி கட்டில் ஏற வேண்டும் என்பதற்காக நினைக்கிறாங்க. இரண்டாவது, நேரு அவர்கள் தான் தொடர்ச்சியாக 3 முறை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். அவருடைய வெற்றியை சமன் செய்து விட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ராஜீவ்காந்தி இறந்த தருணத்தில் காங்கிரஸ் ஆனது இந்தியாவில் அதிக தொகுதிகள் வெற்றி பெற்று ஆட்சி கட்டில ஏறிச்சு. அந்த சாதனையை முறியடித்து 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெற வேண்டும் என்று மோடி நினைக்கிறாரு. அதே மாதிரி நேரு காலத்துல தான் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கட்டில இருந்தது. அந்த சாதனையும் மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல முறியடிக்க வேண்டும் என்பதனால தென் மாநிலங்களை குறிவைத்திருக்கின்றார், குறிப்பா தமிழகத்தை குறிவைத்திருக்கின்றார். அதுலயும் மோடி ஒரு நினைவு இருக்குதான். என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவை விரும்பாதவங்க கூட மோடி அவர்களை விரும்புறாங்களாம் தமிழகத்துல. அதனால தான் ஒவ்வொரு முறையும் மோடி வருகின்ற போது அலைமோதுதான் கூட்டம். அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல 2 இடத்துல நிக்க போறாராம். ஒன்று மதுரை, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம். ஏற்கனவே சென்டிமெண்டாக மோடியை பொறுத்த வரைக்கும் வாரணாசி மற்றும் ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம் சொல்லுவாங்க இந்துக்களுடைய புனித யாத்திரை. அதனால ஏற்கனவே காசில நின்றதுனால இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல நின்று விட வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரு. அதனால ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் எம்பி தொகுதியை குறிவைத்திருக்கின்றார் என்று சொன்னாங்க. இப்ப மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த நகராட்சி தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த தேர்தல் மூலமாக தென் மாவட்டங்கள்ல பாஜக வலிமையாக வளர்ந்திருப்பதும், அதுலயும் கன்னியாகுமரி போன்ற இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வெற்றி பெற்றிருப்பதும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் நகராட்சி தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை வாங்கியிருப்பதனாலும், மதுரை போன்ற இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் எழுந்திருப்பதும், மோடிக்கு தந்த வரவேற்பும், அதோட நம்ம அண்ணாமலை அவருடைய என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு தந்த வரவேற்பும், மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையா ராமேஸ்வரமா இந்த 2 இடங்களில் நின்று எதனா ஒருத்தர் வெற்றி பெற்று விட வேண்டும். அதன் மூலமாக ஒரு தலைவன் என்கின்றவன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நின்று வெற்றி பெறுவன் கிடையாது. இந்தியாவில் எந்த முறையில் வேண்டுமானாலும் வெற்றி பெறுகின்ற ஒரு ஆளுமை மிக்கவனாக இருக்கணும். அதை மோடி அவர்கள் தான் நிரூபிச்சாரு அப்படின்றத நிரூபித்து விட வேண்டும் என்பதனாலும் ராமேஸ்வரம் மதுரையை குறிவைத்திருக்கின்றார். அவர் நிற்பதனால தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் எழுச்சி பெறும். அதுவும் இல்லாம அதிமுக பாஜகவை கைவிட்டதனால பாஜக தலைமையில மூன்றாவது அணி ஒன்று அமைய போகுது. அந்த மூன்றாவது அணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்றால் மோடி அவர்கள் இங்கே போட்டிட்டு தான் ஆக வேண்டும் நினைக்கிறாங்க. ஏன்னா பாஜக தான் மூன்றாவது அணி உருவாக்கினா பெரிய கட்சி, இரண்டாவது பாமக அந்த கட்சிக்கு வந்தா. ஸோ மோடி அவர்கள் போட்டியிட்டார்கள்னா அதிமுகவை நோக்கி போகின்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜக நோக்கி வருவாங்க. அதிமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணி பெரிதாக தமிழகத்தில் அமையும். ஸோ இப்படி பல்வேறுபட்ட கணக்குகளை ஈட்டு தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 3 நாள் பயணமாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக தரிசனம் செய்கின்றார் என்று சொல்றாங்க. அதுலேயும் பாருங்க, மோடியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கோயிலும் ஏகப்பட்ட நேரத்தை செலவழிக்கிறாருங்க. அதனையும் தாண்டி இந்த திராவிட ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கோயிலை பராமரிப்பது கிடையாது என்பதை பற்றி ஒரு சூசகமாக இந்துக்களிடையே தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாருங்க, ராமர் கோயில் கும்பாபிஷேகங்க அந்த ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்களாக சுத்தம் பண்ணுங்க, ரொம்ப கலீஜாக இருக்குது, கோயிலை கண்டுக்கவே மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும் விதமாக பாஜக நிர்வாகிகளுக்கு எப்போதும் மோடியை பொறுத்த வரைக்கும் ஸ்வச் பாரத் என்கின்ற விஷயத்தை தான் கையில் எடுப்பார். பொது இடங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும், அங்கே தூய்மைப்படுத்த வேண்டும், தெருக்கள் சாலைகள் என்று தான் சொல்லுவார். ஆனால் இந்த முறை கோயிலை நோக்கி சொல்லி இருப்பதனால கோயிலை திமுக கண்டுகொள்வது கிடையாது, பெரும்பான்மை இந்துக்களுடைய நம்பிக்கையை கடைபிடிப்பதும் கிடையாது, மதிப்பதும் கிடையாது என்பதை உணர்த்தி இந்து வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும், அது மோடியால் முடியும் அப்படின்றதுனால தான் இப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரமா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் நிற்க போறாருங்க. எந்த துணிச்சல தான் நிற்கிறாரு அப்படின்னு கேட்கும் பொழுது 2014 வந்து பார்த்தீங்கன்னா பாஜக என்று எந்த கட்டமைப்பும் கிடையாது. ஆனால் மோடி வளர்ச்சி நாயகன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை காட்டின பிறகு பாஜக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கூட 2 இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனால் அடுத்தது ஆட்சியை பிடிக்கும் என்று சொன்ன திமுக ஒரு இடங்களில் வெற்றி பெறலை. அதனால மோடியை முன்னிறுத்துகின்ற பொழுது தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள் வருகிறது. அதனால தமிழகத்தில் மோடி நிற்கிறான்னு சொன்ன பிறகு தமிழகத்தில் பெரிய எழுச்சி அலை வரும், அதனால வெற்றி பெறலாம். 2014 கட்டமைப்பு கிடையாது. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு தமிழகத்தில் பாஜக என்று பெரிய கட்டமைப்பு உருவாகி இருக்கிறது. உண்மையாவப்பா அப்படின்னு கேட்கும்போது என்னங்க, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட இந்த ஆண்டிலே இது 2வது முறை. சென்ற ஆண்டும் டூர் அடித்தார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், செஸ் ஒலிம்பியாட் போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் வந்தார். அப்படி வருகின்ற போது திராவிட கட்சிகள் மட்டுமே கூட்டி காட்டுகின்ற கூட்டத்தை விட பாரதிய ஜனதா கட்சி பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டுதுன்னா, ஒரு கட்டமைப்பு இல்லைன்னா இந்த கூட்டத்தை கூட்டி காட்ட முடியுமா? அதுவும் இல்லாமல் திருச்சிக்கு வந்த மோடிக்கு அங்கே பாஜக தந்த வரவேற்பு தமிழகத்தில் போட்டியிடலாம் என்ற நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. நம்ம முதல்வர்கள் பேசுகின்ற போது மோடி மோடி கத்தின விஷயத்தையும் குறிப்பிட்டு சொன்னார். அந்த அளவுக்கு மோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மக்கள் தருகின்ற வரவேற்பு ஈர்ப்பை தந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் நம்ம திமுக பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் தொடர்ச்சியாக தமிழகத்துக்கு அழைக்கிறது. ஏன் அழைக்கிறது அப்படின்னு திமுகவுடைய செய்தி தொடர்பாக சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி தலைவராக மோடி எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் மோடி என்ற பிரதமரை பொறுத்த வரைக்கும் ஆளுமை மிக்கவராக இருக்கின்றாரு, நல்ல பல திட்டங்களை தரக்கூடியவராக இருக்கின்றாரு, தமிழகத்தை புறக்கணிக்காதவராக இருக்கின்றாரு. ஸோ அந்த விதத்தில் மோடியை இங்கே அழைப்பதனால தப்பு கிடையாது என்பதனால தான் மோடி அவர்களை திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அழைக்கிறது. தமிழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர், தமிழகத்துக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மை நிதி ஒதுக்குறவர், மோடி தமிழகத்தை வஞ்சிக்கிறார் அப்படின்னா ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மோடி அவர்களை எதற்காக திமுக அழைக்க வேண்டும் அப்படின்னா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு நல்லா பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதுனால தான் எதிர் சித்தாந்தம் கொண்ட திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அழைக்கிறது. அதன் மூலமாக திமுக ஏதாவது பலன் பெறலாம், நாம செய்கின்ற விஷயங்கள் மக்களிடையே கவனம் பெறும் என்பதற்காக மோடி அவர்களை அழைக்கிறாங்க. மோடி வந்தா நாம செய்கின்ற செயல் மக்களிடையே கவனம் பெறும் என்றால் மோடி தமிழகம் வந்தா பாஜக வளராதுங்களா? அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் கூடுகின்ற கூட்டத்தையும் அதுவும் இல்லாம மோடி வந்த பிறகு பாஜக கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலெல்லாம் ஒட்டுமொத்தமாக மறந்துவிட்டு ஒருங்கிணைந்து வேலை செய்வதும் இங்க மோடிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறது. ஸோ நாம் வருவதனால கட்சிக்காரங்க ஒருங்கிணைக்கிறாங்க அப்படி எண்ணத்தினாலும் நாம நின்னோம்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவங்க குழுக்கள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபெல்லாம் கடந்து விட்டு ஒன்றிணைந்து வேலை பார்ப்பாங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம் அப்படின்னு மோடியுடைய எண்ணமா இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இடிக்குது. ஏன்னா மோடி அவர்கள் தமிழகத்தில் போட்டிட்டாருன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த பிஜேபி தொண்டர்களும் மோடி தொகுதியிலே போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, மற்ற தொகுதியை கோட்டை விட்டுருவாங்களே. அதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் போட்டியிடுவாரா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்தவித ரிப்போர்ட்டும் இல்லாமல், அதாவது உளவுத்துறை ரிப்போர்ட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கு வரவும் மாட்டாங்க. ராமர் கோயில் திறப்புக்காக 3 நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ அதனால் ஏதோ பாசிட்டிவான ரிப்போர்ட் கிடைச்சிருக்குது. அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தில் ஏகப்பட்ட தொகுதிகளை அள்ளலாம் என்பதனாலும் மோடி போனால் அது சாத்தியம் என்பதனாலும் தான் மோடி அவர்கள் இங்கே வந்து தங்கியிருக்கிறாரு. மோடி அலையானது, ஆன்மீக பயணமானது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பாஜகவுக்கு பயன்படுமா, இல்லை தமிழகத்தில் பாஜக ஆட்சி பிடிப்பதற்கான வழியாக இருக்குமா? போகிற இடங்கள்லாம் கூடுகின்ற கூட்டம் காசுக்காக வந்ததா இல்லை மோடியை பார்ப்பதற்காக வந்ததா என்னன்னு நமக்கு தெரியலைங்க. ஆனால் எதிர்கட்சிகளும் சொல்கிறாங்க தமிழகத்தில் மோடியால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், ஏற்கனவே மாற்றத்தை ஏற்படுத்திட்டார், அது கண்கூடாக பார்த்தனால தான் இங்கே வந்திருக்கிறாரு, கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவாருங்க தமிழகத்தில், நீங்கள் ஒன்றா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் சவுத் சக்ஸஸ் ஆகுமா மோடி வருகையினால்? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.